கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே வடக்கு வாள் செல்லி அம்மன் திருக்கோவிலில் நெருப்பு இல்லாமல் சாம்பிராணி புகையில் பானையில் பொங்கல் வைத்த வினோத நிகழ்ச்சி திரளான பக்தர்கள் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே முக்கூடல் அணை அடிவாரத்தில் உள்ள சிறுமடம் கிராமத்தில் காவல் தெய்வம் ஆக வீற்றிருக்கும் வடக்கு வாள் செல்லி அம்மன் திருக்கோவிலில் காளி ஊட்டு திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. விவசாயம் செழிக்கவும் சுற்று வட்டார கிராம மக்கள் நோய் நொடி இன்றி வாழவும் வருடந்தோறும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சிக்காக பானையை அம்மன் மேளதாளங்கள் முழங்க வீதி உலா வந்து கிராம திருவாசலில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட திண்ணையில் வைத்து திருவிளக்கு முன்பு வாழை இலை போட்டு அதன் மேல் பச்சை அரிசி வைத்து அதன் நடுவே பானையை வைத்து இன்னொரு மண் சட்டியில் தீங்கங்கியின் மீது சாம்பிராணி புகைவிட்டு பானையின் உள்ளே ஊற வைத்த நவ தானியங்களை கலந்து பொங்க வைக்கும் அற்புத நிகழ்ச்சி இரவு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுற்று வட்டார கிராம மக்கள் கலந்து கொண்டு பானையில் நவ தானியங்கள் பொங்குவது போல் அனைவரது வீட்டிலும் அன்னமும் செல்வமும் செழிப்பும் பொங்கிட அம்மனை வேண்டி வழிபட்டனர். திருவிழாவானது கடந்த வாரம் கால்நாட்டு நிகழ்ச்சியுடன் ஆரம்பித்து தினமும் அபிஷேகங்கள், அலங்கார தீபாராதனை நடைபெற்று வந்தது. மேலும் அம்மனுக்கு பதினெட்டு வகையான விஷயங்கள் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. அம்மன் ஐம்பத்தி ஒரு வகையான பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆனந்த தாண்டவம் ஆடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் நாதஸ்வரம் செண்டை மேளங்கள் முழங்க இந்திர வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வழி நெடுகிலும் பக்தர்கள் வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், பூ, பன்னீர், சூடம் போன்றவற்றை தட்டில் வைத்து அம்மனை வழிபட்டனர். திருவிழாவிற்காக கோவில் கிராமம் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மூன்று வேளையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் பக்தர்களும் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.